ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மேசராசி மேசலக்கண நேர்களே, உங்களுக்கு சூரிய திசையில் சந்திரபுத்தியா என்ற பதிவு தான் இது. சூரிய திசை என்பது ஆறு வருட காலங்கள் உங்கள் செயல்பாடு செயல்பாட்டில் இருக்கும். சந்திரபுத்தி என்பது ஆறு மாத காலங்கள் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். இந்த பதிவானது உங்கள் மேசராசி மேசலக்கண நேர்களுக்கு இது ஐந்தாம் பாவத்தின், அதாவது சிம்ப சிம்ம சிம்மத்தினுடைய பாவம் பாவமாகும். அதாவது பார்த்தீங்கன்னா அங்கே சந்திர பகவான் இருந்தால் என்ன என்ன பதிவு பலனுங்கிறது அந்த இதோட பதிவு. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகள் அடுத்தடுத்து உங்கள் குடும்ப ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஆறுலேருந்தா ஏழுலேருந்து எட்டுலேருந்து ஒம்பதுலேருந்தா என்ன அப்படிங்கிற பார்த்து பதிவுகள் வரிசையாக வந்துகிட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயணிச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா சிம்ம வீடு. சிம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சந்திர பகவான் இந்த அஞ்சாம் இடத்துல இருந்தாருன்னா காலபுருஷன் அஞ்சாம் இடம், இந்த இந்த லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம். அப்போ அந்த அஞ்சாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நட்சத்திர சாரம் இருக்குது. அப்போ ம ம மகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பாதங்கள் இருக்கும். பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து உத்தரம் ஒன்றாம் பாதம் இருக்கும். மொத்தம் ஒம்பது பாதங்கள் இருக்கும். ஓகேங்களா? இப்போ மகம் சாரத்தில் சந்திர பகவான் பயணித்தா என்ன அப்படின்னா, அப்போ கேது உங்கள் ஜாதகத்தில் என்னவா இருக்கார், என்ன சாரம் பெற்றிருக்கார், என்ன எங்கே பயணிக்கிறார், எந்த இடத்துல இருக்கிறார், நல்லா இருக்கிறாராங்கிற பார்த்து அந்த பலன் சொல்ல முடியும். இருந்தாலும் பொது பலனை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இதோட பலன் பார்த்தீங்கன்னா, அப்போ சந்திரன் அப்போ கேது சாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் அப்போ நாலுக்கு அது ரெண்டாம் இடம் இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு, அதாவது பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சற்று கொஞ்சம் முடக்கடியாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இயற்கை சேர்ந்த நம்ம ஒரு மூலிகை, ஒரு சித்திர சித்திர வழிபாடு இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உடம்புக்காக இருக்கட்டும் எதுக்காக இருக்கட்டும் நம்ம காலகட்டங்களில் ஒரு இங்கிலீஷ் மருத்துவம் எடுக்காமல் ஒரு ஒரு மருத்துவம், அதான் இயற்கையான மருத்துவம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நல்ல முறையாக இருக்கும். ஒரு முடிதானம், எந்த ஒரு காரியங்கள் பண்ணாலும் இந்த மாதிரி கா காலகட்டத்தில் ராகு விநாயகர்கிட்ட யமகண்ட கால காலகட்டம் காலகட்ட நேரத்தில் பண்ணும்போது கொஞ்சம் சிறப்பாக நல்லா நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கால காலகட்டங்கள்லாம் மன சஞ்சலமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வண்டி, வாகனம், வீடு, வாசல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது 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 மூலியமாக வந்து வரக்கூடிய வருமானங்கள் வந்து கொஞ்சம் முடக்கடியாக இருக்கும். உயர்கல்வி இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா மருத்துவம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அக்கு பஞ்சு இந்த மாதிரி மருத்துவம், அதாவது ஆன்மீக தொடர்பான மருத்துவ மருத்துவமாக இருந்ததுனாக்கா ஒரு நல்ல நல்லபடி சிறப்பாக போகும். மற்றபடி ஒரு இதாக இருந்தாக்கா கொஞ்சம் காலதாமதத்தோடு கொஞ்சம் இதோ இதோடு போகும், முடக்கடியோடு போகும். காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம், ஆனால் அந்த பாகத்துக்கு அது ரெண்டாம் இடங்கிறனால பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன தான் இருந்தாலும் நீ பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த பா பா பாவம் தோஷம் கழிக்கிறது இந்த மாதிரி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணுமான்னு கேட்டாக்கா பூர்த்தி பண்ணுறதுக்கு கொஞ்சம் தடை தாமதத்தை கொடுக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு குலதெய்வ வழிபாடு, ஒரு விநாயகர் வழிபாடு, ராகு விநாயகர் வழிபாடுலாம் பண்ணும்போது சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பூர்ண நட்சத்திரம் சந்திர சந்திர பகவான் பயணித்தா என்ன பலன் கேட்டிங்கனாக்கா, பூர்ண நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த பாவ பாவத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு கூடையவன் ஏழு கூடையவன் சாரம். ஓகேங்களா? அப்போ ரெண்டு கூடை ஏழு கூடை சாரம். இப்போ வந்து இப்போ அஞ்சாம் இடத்துலேருந்து அவர் பூர்ண சாரத்துலேருந்து சந்திரன் பயணித்தா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு அதாவது பக பகப்பாட்டு நட்சத்திரமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ஏழு கோடிங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா சிலருக்கு பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மனைவினால் மனைவி மனைவி மூலியமாக வருமா வருமானம், பிள்ளைங்க மூலியமாக ஒரு வருமானம், ஒரு கூட்டாளி மூலியமாக வருமானம், ஒரு சமுதாயத்தில் ஒரு வியாபாரத்து மூலியமாக வருமானம், கூட்டு வருமானத்து மூலியமாக வருமானம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அமை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும். பகை விடாதனால பார்த்தீங்கன்னாக்கா சிவன் கோயில் உள்ள அருகாமையில் உள்ள பெருமாளுக்கு ஒரு த த தரிசனம் பண்ணுறது, வெள்ளிக்கிழமை ச அதாவது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையிலும் ஏழு டு எட்டு புதன் ஓரையிலும் நீங்கள் போய் ஒரு ஒரு சிவனாலயத்தில் ஒரு சிவனாலயத்தில் அரு அருகாமையில் உள்ள ஒரு பெருமாள் கோயிலை கும்பிடும் போதும் சரி, அதே டைமில் சிவனை போய் கும்பிடும் போதும் சரி, அங்கேருந்து சூரிய பகவான் கும்பிடும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல பலன்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். சில திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். கூட்டு தொழில், இந்த குழந்தை குழந்தைங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் அனைத்து சிறப்பாக சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ஒரு சிறப்பாக இருக்கும். அடுத்து உத்தர உத்தர சாரத்தில் ஓகேங்களா. அப்போ உத்தரம் சாரத்தில் ஒன்றாம் பாதத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புஷ்கர மாதம் வாங்குறாரு. அப்போ நாலு கூடையவன். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா நட்பு சாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ அஞ்சு கூடையவன். கண்டிப்பாக சில பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூர்வீகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். மாற்றங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல சு நம்மளுக்கு சாதகமான மாற்றமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடுகள் இந்த மாதிரி காலகட்டங்கள் குலதெய்வ வழிபாடு கு கும்பிடாம அவங்களோட அனுகிரகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசியல் தொடர்பான சம்பந்த சம்பந்தங்கள், அரசு அரசியலில் பார்த்தீங்கன்னா ஒரு பயணிக்கிறது. அதாவது அரசியல் பார்த்தீங்கன்னாக்கா இதில் பெ பெண் ஜாதகமாக இருந்தாக்கா சிறப்பாக இருக்கும். ஆணாக இருந்தாக்கா அரசியல் கீழே பெண்கள் கீழே பயணித்து பெண் பெண்களை பெண்களை முன்ன வச்சு அவங்க நீ பின்னாடி செயல்பட்டீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்க இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே காதல் கா காதல் விஷயம் ஜெய ஜெய ஜெயமாகும். அதே வீடு வண்டி வாகனம் இதெல்லாம் பார்த்துட்டு பூர்வீகத்தில் நம்ம இருக்கக்கூடிய ஆளுங்களாக இருந்தால் நல்லா பூர்வீகத்தில் இடம் வாங்கி வீடு வீடு கட்டக்கூடிய அமை அமைப்புகள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பொழுதுபோக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். அனைத்து விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு பேரு புகழ் உண்டு பண்ணி கொடுக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு சாரம் கொடுத்தவர் எப்போ இருக்கார் அதெல்லாம் முன்னாடி முன்னுரையில் சொல்லியிருப்பேன். அது போல தான் ப பரிகாரம். இது இப்படி கரெக்டாக அதே மாதிரி உட்காந்து என்ன பலனுங்கிறத இது இதை பயணித்து பாருங்கள். இதை பார்த்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்குன்னு அருமையாக வருவீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க.
நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.